கரூரில் இனாம் நிலம் தொடர்பாக போராட்டம் நடத்தி வரும் பொதுமக்களுக்கு பாமக ஆதரவு. கரூர் மாவட்டம் மண்மங்கலம் வட்டம் காதப்பாறை மற்றும் ஆத்தூர் கிராமத்தில் உள்ள இனாம் வகைப்பாட்டு நிலங்கள் தொடர்பான பிரச்சனைகளில் வெண்ணமலை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பல தலைமுறைகளாக பத்திரப்பதிவு அலுவலகத்தில் ரீதியாக பத்திரப்பதிவு செய்து நிலம் வாங்கி நிரந்தரமாக வீடு கட்டி வசித்து வரும் பொதுமக்களை உயர்நீதிமன்ற உத்தரவு என்ற பெயரில் காவல்துறையினர் துணையுடன் இந்து சமய அறநிலையத்துறை நிலத்தை கையகப்படுத்தும் நடவடிக்கைகளை கைவிடக் கோரி மக்கள் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பாக போராட்டம் நடைபெறும் வெண்ணமலை பகுதிக்கு பாமக கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் புகழூர் க. சுரேஷ் தலைமையில் பாமகவினர் ஆதரவு அளித்தனர். அப்போது காவல்துறை அதிகாரிகளை நேரில் அழைத்து அத்துமீறி நுழைவதற்கு உங்களிடம் நீதிமன்ற உத்தரவு இருக்கின்றதா என மாவட்ட செயலாளர் சுரேஷ் அவர்கள் கேட்டபோது அதிகாரிகள் சரியான பதில் தெரியவில்லை என கூறியதால் சிறு நேரம் அங்கு வாக்குவாதம் ஏற்பட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் நீதிமன்ற உத்தரவு வரும் வரை காவல்துறையும் வருவாய்த்துறையும் எந்த ஒரு நடவடிக்கையும் ஈடுபடக்கூடாது என பாமக சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. இதனையடுத்து காவல்துறையினரும் இனி எந்த ஒரு நடவடிக்கையிலும் ஈடுபட மாட்டோம் என தெரிவித்ததால் அங்கு அமைதியான சூழ்நிலை நிலவியது. மேலும் பொதுமக்கள் மீது அடக்குமுறை ஏவப்பட்டால் நாளைய தமிழகம் பசுமை நாயகர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அனுமதியுடன் வெண்ணெய்மலை பொதுமக்களுக்கு ஆதரவு தெரிவித்து கரூர் மாவட்ட பாமக சார்பில் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என அனைத்து அதிகாரிகளுக்கும் காவல்துறையினருக்கும் பாமக சார்பில் வலியுறுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பாமக மாநகர செயலாளர் ராக்கி முருகேசன், மாவட்ட உழவர் பேரியக்க செயலாளர் கவுண்டன்புதூர் கொங்கு செந்தில், மாவட்ட துணை செயலாளர்கள் வாங்கல் சதீஷ், மாவட்ட மார்க்கெட் வரதராஜ் செட்டியார், மாவட்ட இளைஞரணி செயலாளர் மலைமுத்து, மாவட்ட துணைத் தலைவர் அரங்கம் சதீஷ், மாவட்ட மாணவரணி செயலாளர் பொறியாளர் வினோத், மாவட்ட தொழிற்சங்கம் தொழிற்பேட்டை செல்வராஜ், கரூர் கிழக்கு ஒன்றிய தலைவர் புதுப்பாளையம் சண்முகம் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.
உள்ள போங்க, உள்ள போங்க, உள்ள போங்க, அவர்கிட்ட போங்க. வண்டி நிறுத்தாதீங்கம்மா, விட்ருங்க, விடுங்க, விடுங்க.
இதுக்கு மேல எடுக்க மாட்டாங்கம்மா, அது சொல்லியாச்சு. நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் காவல்துறையில.
இருமா நீ, இருமா நீ, இருமா முதல்ல நீ. வாதகத்துக்கு ஒரு அளவு வேண்டாம்.
கையை பிடிச்சிருங்க. அதிகாரி போய் கையை பிடிச்சிருங்க. சொல்றதை உங்களுக்காக ரெப்ரசன்டேட்டிவ் பண்ண வந்து பாமக செயலர் வந்திருக்காரு, மாவட்ட செயலர் வந்திருக்காரு, பேசிட்டு இருக்காங்களே. பிடிச்சி கையை பிடிச்சிருங்க.
அது ஒருபோதும் விடாது. உங்களுக்கு அனைவருக்கும் இந்த நிலத்தை மீட்டு தராமல் ஓய மாட்டோம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக உறுதியளிக்கிறேன். போராட்டக்குழு
சொம்பு வாங்குங்கம்மா.
போராட்டம்.
என்ன சார்?